கார்த்திக் தீபா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராஜராஜனை அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க இன்ஸ்பெக்டர். இதை பாரியா, உன் ஊருக்கு நீ யாராக வேணாலும் இருந்துட்டு போ, ஆனால் இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் தான் ராஜா. உனக்காக எவன் வந்து பேசினாலும் சரி கெஞ்சினாலும் சரி உன்னை நான் வெளியே விடுறதா இல்லை. நானாக பார்த்து உன்னை வெளியே விட்டா தான் நீ போக முடியும். அது வரைக்கும் நீ வாயை மூடிக்கிட்டு பேசாமல் லாக்கப்பில் ஒரு ஓரமாக கிடங்குறாங்க. ஐஜியோட ஜீப் சத்தம் கேட்குது. இதை கேட்டதும் இன்ஸ்பெக்டர் ஐயோ என்னது திடீர்னு ஐஜி வராரு, என்ன காரணமோ தெரியலேன்னு தொப்பியெல்லாம் மாட்டிக்கிட்டு இன்ஸ்பெக்டர் ஐஜி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. சார் சொல்லி அனுப்பியிருந்தா நானே வந்திருப்பேன் நல்லங்கிறாங்க. வாய முடியா, யாரை பிடிச்சி உள்ளே வச்சிருக்கே தெரியுமா, என்ன தேவையில்லாமல் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க. சார் அவர் டியூட்டியில் இருக்கும்போது எம்எல்ஏ கையை வச்சுட்டாருன்னு சொல்கிறாங்க. சும்மா வாய முடியா, நீ போய் சொல்கிறது எனக்கு நல்லா தெரியுது, நீ யாருன்னு எனக்கு தெரியும். அவரை வெளியே விடுன்னு ஐஜி சொன்னதுக்கு அப்புறமா இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள் கிட்ட சொல்லி ராஜராஜனை வெளியே விடுறாங்க. சார் நீங்கள் போகலான்னு இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க. இதை பாருயா, ஜீப்பில் கொண்டு போய் அவரை பாதுகாப்பாக இறக்கி விட்டுட்டு அங்கே ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் அவருக்கு நீ பாதுகாப்பு கொடுக்கணும் போ அப்படின்னு ஐஜி சொன்னதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் சரி வாங்க ஐயான்னு ராஜராஜனை கோயில் கூட்டிகிட்டு போகிறாங்க. கார்த்தியும் ராஜராஜனையும் உட்கார வச்சு யாக பூஜையை சிறப்பாக நடத்தி முடிக்கிறாங்க. இதே மாதிரி கும்பாபிஷேகமும் நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு வராங்க. எல்லாரும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா சாமுண்டேஸ்வரி ராஜராஜன் கிட்ட சொல்றாங்க, இதை பாருங்க, உங்க அம்மா அதான் அந்த கிழவி ஊருக்குள்ள எனக்கு பேர் இருக்கு, மதிப்பு இருக்கு, மரியாதை இருக்குன்னு ரொம்ப பேத்திக்கிட்டு ஆடுது. ஆனா அந்த கிழவி நிலையோ இல்லை உங்க அப்பா நிலையோ இல்லை அவ கூட்டிட்டு வந்தாலே பேரன், அந்த பேரன் நிலையோ யார் நிலையோ உங்களை கூட்டிட்டு வர முடியல. அப்பவும் ஏன் மாப்பிள்ளை வந்து தாங்க உங்களை வெளியில எடுத்தாரு. போலீஸ் கூட உங்களுக்கு பாதுகாப்பா இருந்துதானே அவங்க உங்களை விட்டுட்டு போனாங்க.
இது
எல்லாத்துக்கும் காரணம் நம்ம செல்வாக்கு தாங்க, எப்பவும் மறந்துடாதீங்கன்னு சொல்லி காட்டுறாங்க சாமுண்டேஸ்வரி.
அதை
மயில் வாகனம் ராஜராஜன் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் அத்தை ஏமாந்து தான் போறாங்க. கார்த்தி தான் சொந்த பேரன்னு தெரியாம நம்ம மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு ரொம்ப பெருமையா பேசிக்கிறாங்க. இதுவும் நல்லா தான் இருக்குங்கிறாங்க மயில் வாகனம். சரி மாப்பிள்ளை கொஞ்சம் அமைதியா இருங்க, நீங்களே காட்டி கொடுத்துடாதீங்கன்னு ராஜராஜன் சொல்லவும், ஆமாமா மாமா நல்லா சொன்னீங்க, அத்தைக்கு ஒரு துளி சந்தேகம் வந்தாலும் என்ன சுட்டு பொசுக்கிடுவாங்களே, அப்பா அமைதியா இருக்கிறதே நல்லதுன்னு நினைக்கிறாங்க மயில் வாகனம். ரேவதியை கூப்பிடுறாங்க சாமுண்டேஸ்வரி. இதை பார் ரேவதி, கல்யாணமாகி இவ்வளவு நாள் ஆச்சு, இன்னும் தாலி பிரிச்சு கோர்க்கிற விசேஷத்தை நாளைக்கே வச்சிடலாம், கல்யாணம் மாதிரியே ரொம்ப பிரம்மாண்டமாக கொண்டாடணுங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. மாப்பிள்ளை மண்டபத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுறது உங்கள் பொறுப்புன்னு மயில் வாகனத்துக்கிட்ட பொறுப்பு ஒப்படைக்கிறாங்க. சரிங்க அத்தை நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க. ரேவதி நீ ரெடியாக தானே இருக்க, உனக்கு சம்மதமான சாமுண்டேஸ்வரி ரேவதி கிட்ட கேட்குறாங்க. ரேவதி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, ஒருவேளை நம்ம இது வேண்டாம் அப்படி இப்படின்னு சொன்னால் வெளிநாடு போகிறது தடைப்பட்டு போயிருமோ, நமக்கு சம்மதிக்கிற மாதிரி சம்மதிச்சுட்டு எப்படியோ இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடணும், அதுதான் நம்மளுக்கு முக்கியம்னு நினைக்கிறாங்க ரேவதி.
எல்லாம்
அம்மா உங்களுக்கு எப்படியெல்லாம் செய்யணும்னு தோணுதோ அப்படி செய்யலான்னு சொல்லிடுறாங்க ரேவதி. இதை கேட்டதும் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா இது, ரேவதி இவ்வளவு ஈஸியாக ஒத்துக்கிட்டா, என்ன சொன்னாங்கனாலும் முன்னுக்கு பின்னா முரண்பாடா பேசுவா, இல்லை பிடிவாதமா வேண்டா வெறுப்பா பேசுவா.
அம்மா
இன்னைக்கு என்னடானா எதிர்பார்த்துட்டு இருந்து சம்மதம் சொல்ற மாதிரியே சொல்றாளே, என்னவா இருக்கும்னு யோசிக்கிறாங்க சந்திரா, ரோஹிணி, துர்கா இவங்க எல்லாத்துக்கும் சந்தேகமா இருக்கு.
அப்
அப்பவும் சந்திரா இடையில பூந்து, அக்கா இங்க பாருக்கா, நீ செய்யறதெல்லாம் ஒண்ணு மேல ஒண்ணு தப்பாவே இருக்கு, இல்லாம ரேவதிக்கே கல்யாணத்தை பண்ணி வச்ச, இப்போ ஒன்று மாற்றி ஒன்று சடங்கு சம்பிரதாயம்னு சொல்லி அவள் மனசை ஏக்கா இப்படி நோகடிக்கிற, அவளை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டியான்னு சப்போர்ட் பண்ணுறாங்க சந்திரா.
விருப்பமே
சந்திரா, நீ முதல்ல வாய மூடுறியா? ஒரு பொண்ணுக்கு கழுத்தில் தாலி ஏறிட்டா அடுத்தது சடங்கு சம்பிரதாயம் என்னெல்லாம் நடக்கணுமோ அந்தந்த நேரத்தில் காலா காலத்தில் நடக்க வேண்டிய சம்பிரதாயங்களை நடத்தணும். இது கூடவா உனக்கு தெரியாமல் போச்சு? அவ தான் சின்ன பொண்ணு, தெரியாதனமாக ஏதாவது ஒன்று சொல்லுவா. ஆனால் இப்பெல்லாம் உனக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. எதுவுமே தெரியலனாலும் பேசாம வாயை மூடிக்கிட்டு அமைதியாக ஓரமாக நெல்லு, அது போதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆமாம், நான் எப்போ பேசினாலும் ஏதோ ஒன்று சொல்லி என் வாயை அடைச்சிட்றேக்கா. ஆனால் ரேவதி மனசுல என்ன இருக்கு ஏதுன்னு கூட நீ புரிஞ்சுக்கிறதே இல்லை. இது எங்கே கொண்டு போய் விட போதோ தெரியல போன்ட்டு போறாங்க சந்திரா. சாமுண்டீஸ்வரி மயில் வாகனத்தை கூப்பிட்டு இந்த ஃபங்க்ஷனை சிறப்பாக கோலாகலமாக கொண்டாடணும். கல்யாணத்துக்கு கூப்பிட்டாலவே கூட்டத்தை கூப்பிடணும். தாலி பிரித்து கோர்க்கிற ஃபங்க்ஷன் கூட கல்யாணம் மாதிரி கிராண்டாக நடக்கணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அத்தை, நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாம் சிறப்பாக நடத்திடலாம் விடுங்கிறாங்க மயில் வாகனம். அது மட்டும் இல்லை, அந்த அன்னைக்கு ரேவதிக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்திருக்குங்கிறாங்க. எது சர்ப்ரைஸா? அப்படி என்ன? ஆமாம்மா எனக்கு சொல்லுங்க அப்படின்னு ரோகிணி துர்கா எல்லாரும் ஆசையாக கே கேட்குறாங்க. இப்போதைக்கு இதை பற்றி யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். அந்த அன்னைக்கு அங்கே வந்திருக்கிற எல்லாத்துக்குமே அது ஒரு சர்ப்ரைஸ் தான் காத்திருக்கு. எல்லாரும் பார்த்ததும் கேட்டதும் ஒரே ஆச்சரியப்பட போறீங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அப்படியா, அப்படி என்னதான் இருக்கும் அப்படின்னு ஆள் ஆளுக்கு அவங்கவுங்க யோசனைக்கு தகுந்த மாதிரி சிந்திக்கிறாங்க. இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு யோசிச்சு பார்த்து, ச்சே இப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லை, என்னதான்னு தெரியலையே, அம்மா சொன்னாங்கன்னா கூட மனசுக்கு ஆறுதலாக இருக்கும்.
அவங்க
இப்படி சொல்லிட்டு போனதே அப்படியே மண்டையை பிச்சுக்கணும் போல இருக்கு, ஒரே குழப்பமா இருக்கு, என்னவா இருக்கும்? ரேவதிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குற அளவுக்கு அம்மா அப்படி என்னதான் பாதுகாப்பா பத்திரமா எடுத்து வச்சிருக்காங்கன்னு தெரியலையே, ரேவதிக்கு என்ன கொடுக்குறாங்கன்னு தெரியல, அப்போ பார்த்துக்கலாம், அது வரைக்கும் பொறுமையா இருக்கணுமேனு எல்லாரும் காத்திருக்காங்க. அத்தை சர்ப்ரைஸ் வேற இருக்குன்னு சொல்றீங்க, அப்போ கூட்டத்தை அதிக அளவில் கூப்பிட்டு சிறப்பாக தாலி பிரிச்சு கொடுக்குற ஃபங்க்ஷனை கிராண்டாக கொண்டாடிடலாங்க அத்தைங்கிறாங்க மயில் வாகனம். நாளையிலேருந்தே ஃபங்க்ஷனுக்காக வேண்டிய வேலைகளை ஆரம்பிச்சிருங்கன்னு சொல்லவும் சரிங்கிறாங்க மயில்வாகனம். கார்த்தியும் ரேவதியும் இதை கேட்டுட்டு ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போனதும் கார்த்தி ரேவதி கிட்ட thanks சொல்கிறாங்க. எனக்கு எதுக்கு thanks சொல்கிறீங்கன்னு கேட்கவும், மாமா அவங்க அப்பா ஊருக்கு போனதுக்கு நீ தான் காரணம், நீ உங்கள் அம்மா கிட்ட பிடிவாதமாக போயாகணும்னு கேட்டுக்கிட்டதுனால தான் உங்கள் அம்மா உனக்காக வேண்டி தான் எல்லாரும் போகலான்னு முடிவெடுத்தாங்க. அப்படி ஒரு முடிவு எடுத்ததுக்கு காரணமே நீ தான் ரேவதிங்கிறாங்க. உங்கள் அப்பாவோட ஆசையும் பாட்டியோட ஆசையும் நிறைவேற்றுறதுக்காகத்தான் நானும் ஊருக்குள்ள பஞ்சாயத்தில் வாக்கு கொடுத்துருந்தேன். அப்படி ஒரு வாக்கை காப்பாத்துறதுக்கு காரணமே நீ தான் ரேவதி, அதுக்கு தான் நான் thanks சொன்னேங்கிறாங்க கார்த்தி. உன்னோட thanks எல்லாம் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி நீ எனக்கு வாக்கு கொடுத்துருக்க ஞாபகம் இருக்கான்னு கேட்குறாங்க ரேவதி. சொல்லு, நான் என்ன சொன்னாலும் நான் செய்யறேங்கிறாங்க. முதல்ல மகேஷ் நீ எங்கே கடத்தி வச்சிருக்க அதை சொல்லு. நான் ஃபாரின் போறதுக்கு இல்லையா மாயாக்கா கிட்ட நான் சொன்ன மாதிரியே மகேஷை அவங்க கிட்ட நான் ஒப்படைக்கணும். பாவம் மாயாக்கா மகேஷ் இல்லாமல் எப்படி அழுதுகிட்டு இருக்காங்க தெரியுமா? அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருந்தாங்க. அவங்க கூட சரி பெரிய இடம் வேண்டான்னு விலகித்தான் போனாங்க. அப்போ கூட எங்கள் அம்மா தான் வலுக்கட்டாயமா இல்லை இல்லை எங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாப்பிள்ளை இவர் தான் சொல்லி மகேஷ்க்கு எனக்கு நிச்சயம் பண்ணாங்க. மகேஷ் மேலே இருக்கிற காதல் தான் உனக்கே தெரியுமே, நானும் மகேஷும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உயிருக்கு உயிராக விரும்பினோம். ஆனால் எங்கள் வீட்டு சொத்து காசப்பட்டு நீ எங்கள் கழுத்தில் தாலியை கட்டிட்ட, இது எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் இப்பவும் கேட்குறேன், உனக்கு சொத்து பணம் காசு இதுதானே வேணும், எவ்வளவு வேணாலும் நான் உனக்கு தாரேன், ஆனால் மகேஷை மட்டும் தயவு செய்து விட்டுருன்னு கெஞ்சுறாங்க ரேவதி. ரேவதி வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காத, மகேஷை கடத்தி நான் என்ன செய்ய போறேன்? நீ நினைக்கிற மாதிரி தான் நானும் மகேஷை காணும்னு தேடிட்டு இருக்கேன். ஓஹோ, நீ தேடுறியா?
அப்போ எதுக்காக கல்யாணத்துக்கு முன்னத்த நாள் எங்கள் அம்மா கிட்ட போய் மகேஷை பற்றி தப்பு தப்பாக சொன்ன? நீ சொன்னது தானே எங்கள் அம்மா நம்பினாங்கங்கிறாங்க. அப்புறம் நடந்ததெல்லாம் நீ போட்ட பிளான் படி தானே நீ என் கழுத்தில் தாலியை கட்டின.
அன்
இன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் நீ என் கழுத்தில் தாலியை கட்டினது அது எனக்கு தாலியாக தெரியல, எனக்கு வேற மாதிரி தெரியுது. ஆனால் உன் கூட சேர்ந்து வாழ எனக்கு இஷ்டமே இல்லை.
உன்
உன்னை விட்டு இந்த குடும்பத்தை விட்டு எப்படா பிரிஞ்சு போகணும்னு நானும் காத்துக்கிட்டு கிடக்குறேன்.
இப்
இப்போ கூட நான் மறுபடியும் உன்கிட்ட கேட்குறேன், மகேஷ் எங்கேயாவது இருக்கிற இடம் தெரிஞ்சா நீ சொல்லிடுன்னு கெஞ்சுறாங்க. இதா பார் ரேவதி, திரும்ப திரும்ப இதை பற்றியே என்கிட்ட பேசிட்டு இருக்காத. மகேஷ் இருக்கிற இடம் எனக்கு எதுவும் தெரியாது. உன்கிட்ட நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது.
அவன்
நான் அடைச்சி வச்சு நான் அப்படி என்ன செய்ய போறேங்கிறாங்க கார்த்தி. நீ என்ன செய்வேனெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் நீ மொத்தத்தில் என்ன பழி வாங்கியிருக்கேன்னு வேணா எனக்கு நல்லா தெரியுதுங்கிறாங்க ரேவதி. இதுக்கு மேலே நான் உன்கிட்ட பேச விரும்பலைன்னு சொல்லிட்டு கார்த்தி அவங்க படுத்துக்கிறாங்க.
ரேவதி
ரேவதி குறுக்க மறுக்க நடந்துட்டே இருக்காங்க. என்னதான் நடந்திருக்குன்னு தெரியலையே. இந்த டிரைவர் பையில நம்பலாமா இல்லை நம்ப கூடாதா? மகேஷை பற்றி எதுவுமே தெரியலன்னு சொல்றாரு. ஆனால் மகேஷ் இது வரைக்கும் இருக்கிற இடமே என்னன்னு தெரியல. சரி, எதுக்கும் மாயாக்காவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாமான்னு ரேவதி மாயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மாயா பார்த்துட்டு அடடே ரேவதி தான் கூப்பிடுறா. ரேவதியை எப்படி இருந்தாலும் நம்ம கைக்குள்ளே வச்சுக்கணும், அவளை மட்டும் பகச்சிக்க கூடாது. ஒருவேளை மகேஷை பற்றி ஏதாவது தகவல் தெரிஞ்சிருக்குமா அவளுக்கு? சரி கேட்டு பார்ப்போம் அப்படின்னு ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க மாயா. ரேவதி சொல்லும் ரேவதி, டிரைவர் பையன் மகேஷை பற்றி ஏதாவது சொன்னானா?
அந்த டிரைவர்
அவன் தான் கடத்தி வச்சிருக்கான்னு உனக்கு உண்மை தெரிஞ்சிருச்சாங்கிறாங்க. மாயாக்கா மன்னிச்சுக்கோங்கக்கா, ஆனால் மகேஷை பற்றி நானும் எவ்வளவோ தடவை கேட்டு பார்த்துட்டேன், அந்த டிரைவர் எனக்கு தெரியாதுன்னே சொல்கிறாரு. மகேஷை காணோன்னு எனக்கு வருத்தமாக தாக்கா இருக்குது. நீங்களும் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாங்கிறாங்க ரேவதி. எங்கே ரேவதி இப்படியே தான் ஆளாளுக்கு சொல்லிட்டு இருக்கோம். போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுத்தாலும் அந்த புகார் எடுத்துக்கவும் மாட்டேங்கிறாங்க. மகேஷை காணுமேனு நினச்சி நினச்சி அழுதுட்டு தான் இருக்கேனே தவிர என்னால் எதுவுமே பண்ண முடியல. பாவம் அவன் அப்பாவி, எங்கே எப்படி சிரமப்பட்டுட்டு இருக்கானோ தெரியலையே ரேவதின்னு ஒப்பாரி வைக்கிறாங்க மாயா. அக்கா அழாதீங்க, கூடி சீக்கிரம் எப்படியும் கண்டுபிடிச்சிடலாம், கவலைப்படாதீங்கக்கா, நான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கேங்கிறாங்க ரேவதி. ஆமாம் ரேவதி, நீ சொல்கிறத வச்சு தான் நானும் தைரியமாக இருக்கேன். எப்படியாவது நீயும் முடிஞ்ச வரைக்கும் மகேஷ் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சிடு ரேவதி.
ஆமா
ஆமாம், நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேனே, அது உண்மையாங்கிறாங்க மாயா. என்னக்கா அப்படின்னு ரேவதி கேட்க, ஆமாம் உனக்கு தாலி பிரித்து கோர்க்கிற ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்களாமே, அதுவும் கல்யாண மண்டபத்தில் பிரம்மாண்டமாக கொண்டாடணும்னு சொல்லியிருக்காங்களாமே, ஊரெல்லாம் இதுதான் பேச்சு ரேவதி. திரும்பவும் உனக்கு ஒரு கல்யாணமே நடக்கிற மாதிரி உங்கள் அம்மா அவ்வளோ பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாமே, அந்த டிரைவர் பயலுக்கும் உனக்கும் தான் அந்த விசேஷம் நடக்க போகுதா? இந்த மகேஷ் மட்டும் உன் கழுத்தில் தாலியை கட்டியிருந்தா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் எவ்வளோ பொருத்தமாக இருந்திருக்கும் தெரியுமா? நீ நினச்சதும் நடந்திருக்கும், மகேஷ் நினச்சதும் நடந்திருக்கும். நான் நினச்ச மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பேன். எல்லாமே இந்த டிரைவர் பையன் வந்து கெடுத்துட்டானே ரேவதி. ரேவதி, மகேஷ் எங்காவது இருக்கிறான்னு தெரிஞ்சா நீ எனக்கு உடனே தகவல் கொடுங்குறாங்க மாயா. சரிக்கா, எனக்கு தெரிஞ்சா கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்கிறேங்கிறாங்க ரேவதி. பேசி முடிச்சுட்டு தண்ணி குடிச்சிட்டு வரலான்னு ரேவதி அவங்க ஹாலுக்கு வராங்க. சாமுண்டீஸ்வரி அப்போ தான் ஃபோன் எடுத்துக்கிட்டு ரவுடிங்க கிட்ட பேசிகிட்டு இருக்கிறத ரேவதி புரிஞ்சுக்கிட்டாங்க.
யார்கிட்ட அம்மா இந்த நேரத்தில் அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி திரும்பி பார்த்து பார்த்து பயங்கரமாக பேசிட்டு இருக்காங்களே, யார்கிட்டயா இருக்கும்?
யார்
அதுவும் மகேஷ்ங்கிற ஒரு வார்த்தை கேட்டது, மகேஷை பற்றி தான் ஏதோ பேசுகிறாங்க. அம்மாளுக்கு மகேஷை பற்றி அப்போ தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ரேவதிக்கு சந்தேகம் வருது. அம்மா இந்த நேரத்தில் யாருக்கிட்டயோ ரகசியமாக பேசுகிறாங்கன்னா இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, அது என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். நாம இங்கே இருக்கிற இடம் அம்மா பாத்திரக்கூடாதுன்னு நினச்சி அந்த டைனிங் டேபிள் கடியில் ஒழிஞ்சுக்கிறாங்க ரேவதி. சாமுண்டீஸ்வரி அந்த ரவுடி கிட்ட பேசுகிறாங்க. இதை பாருடா, இன்னும் ரெண்டு நாளையில என் பொண்ணு ரேவதிக்கு தாலி பிரித்து கொடுக்குற ஃபங்க்ஷன் வச்சிருக்கேன். அது வரைக்கும் அந்த மகேஷ் அங்கே தான் கிடக்கணும், அவனை வெளியே விட்டுறாதீங்க. விசேஷமெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு என் மாப்பிள்ளையும் பொண்ணும் சந்தோஷமா இருக்கணும். அதுக்கப்புறம் தான் இந்த மகேஷை நான் வெளியே விடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அது வரைக்கும் அவன் அங்கேயே கிடக்கட்டும், கட்டி போட்டுருங்க, வேளா வேலைக்கு சாப்பாட்டை கொடுங்க, மற்றபடி அவனை ஏனாதானு அசால்ட்டாக அவுத்து விட்டுறாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரி. இதை கேட்டதும் ரேவதிக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. அப்போ மகேஷை அம்மா தான் கடத்தி வச்சிருக்காங்களா? அம்மா கஸ்டடியில் தான் மகேஷ் இருக்காரா? இது வரைக்கும் அம்மா யார்கிட்டயுமே இந்த உண்மையை சொல்லவே இல்லையே. மகேஷ்னா அந்த மகேஷே தானா? சரி, என்னானாலும் சரி, இப்போ போய் நம்ம பார்த்துட்டே வந்துடணும்னு நினச்சிக்கிட்டு ரேவதி சாமுண்டீஸ்வரிக்கு தெரியாம பின்னாடி போறாங்க.
சா
சாமுண்டீஸ்வரி இருக்குடா, நான் அங்கே வந்து அவங்ககிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி அப்போவே கார் சாவி எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. சாமுண்டீஸ்வரி வர்றதுக்கு முன்னாடியே ரேவதி காருக்கு பின்னாடி போய் கார் டிக்கிக்குள்ளே ஒளிஞ்சுக்கிறாங்க. இதை சாமுண்டீஸ்வரி கவனிக்கவே இல்லை. அவங்க போனதும் காரை ஸ்டார்ட் பண்ணி அந்த குடோனுக்கு போகிறாங்க சாமுண்டீஸ்வரி. கார் ஒரு இடத்துல நின்னதுமே ரேவதி உஷாராயிடுறாங்க. கார் இந்த இடத்துக்கு தான் நிற்கிது, எந்த இடத்துல நிறுத்திருக்காங்கன்னு தெரியலையேன்னு அழுங்காம டிக்கியை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஒரு குடோனு, குடோனில் தான் அம்மா வந்து நிற்கிறாங்களா, எங்கே எந்த இடம்னு தெரியலையே அப்படின்னு ரேவதி அங்கங்கே தேடுறாங்க.
இந்த இது
கார் நின்னதும் சாமுண்டீஸ்வரி இறங்கி டக்கு டக்கு டக்குன்னு குடோனுக்குள்ளே போகிறாங்க. போனதும் சாமுண்டீஸ்வரிக்கு எல்லாரும் சல்யூட் அடிக்கிறாங்க. வாங்க மேடம், உங்களுக்காகத்தான் காத்திருக்கோம், ஆனால் இவர் ரொம்ப பிடிவாதம் பண்ணிட்டு இருக்கா மேடம், சாப்பிட மாட்டேங்கிறான், சும்மா சத்தம் போட்டுகிட்டே இருக்கான் மேடம்னு சொல்கிறாங்க ரவுடிங்க.
சும் டேய் என்ன
சத்தம் போட்டால் வாயை கட்டி போடுங்க நான் நினச்சிட்டு இருக்கேன், ஏன்டா சாப்பிட மாட்டேங்கிறேன்னு கேட்கவும், மேடம் தயவு செய்து என்னை அவுத்து விட்டுருங்க, எனக்காக அங்கே மாயா காத்துட்டு இருப்பா தெரியுமா, உங்கள் பொண்ணு ரேவதிக்கு தான் உங்கள் வீட்டு டிரைவரை கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்கல்ல, இதுக்கப்புறமா என்னை ஏன் மேடம் கட்டி போட்டு இப்படி தொந்தரவு கொடுக்குறீங்க, என்னை அவுத்து விட்டீங்கன்னா நான் ரேவதி வாழ்க்கையிலேயே தலையிட மாட்டேன், நான் எங்கேயாவது காணாத இடத்துல போய் பொழைச்சிக்கிறேங்கிறாங்க மகேஷ்.
எனக்கு
ரேவதி மெல்ல மெல்ல வந்து அம்மா போய் மகேஷ் கிட்ட அப்படி என்னதான் பேசுகிறாங்கன்னு போய் பார்க்கலான்ட்டு அந்த பக்கமாக ஜன்னல் வழியாக நின்று பார்க்குறாங்க. அங்கே போய் பார்த்தா மகேஷை கட்டி போட்டிருக்கிறதா பார்த்ததும் சாக்காகி நிற்கிறாங்க ரேவதி. அம்மா தான் மகேஷை கடத்திட்டு வந்து இங்கே கட்டி போட்டு வச்சிருக்காங்களா, இவங்க ஏன் இப்படி பண்ணுனாங்கன்னு யோசிக்கிறாங்க ரேவதி. மகேஷ் சாமுண்டீஸ்வரி காலை பிடிச்சு கெஞ்சாத குறைய கெஞ்சி கேட்குறாங்க. மேடம் மேடம் என்னை விட்டுருங்க மேடம், தயவுசெய்து என்னை விட்டுருங்க, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், இனிமேல் உங்கள் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன், உங்கள் பொண்ணு விஷயத்துலையும் நான் தலையிட மாட்டேன், தயவுசெய்து என்னை அவுத்து விட்டுருங்க மேடம், என்னால் இதெல்லாம் தாங்கிக்கவே முடியல, பெரிய தண்டனையாக இருக்குது, கட்டை அவுத்து விட சொல்லுங்க மேடம்னு கெஞ்சுறாங்க மகேஷ். கட்டை அவுத்து விட சொல்கிறேன், ஆனால் இப்போ இல்லை, என் பொண்ணுக்கு விசேஷம் வச்சிருக்கேன், தாலி பிரித்து கோர்க்கிற விசேஷம் முடிஞ்சதும் நீ சுதந்திரமாக இருக்கலாம், அதுக்கு முன்னாடி நான் சொல்கிற மாதிரி நீ ஒரு காரியம் பண்ணணுங்கிறாங்க. சொல்லுங்கள் மேடம், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்ய தயாராக இருக்கேங்கிறாங்க மகேஷ்.
நீயும் அந்த கேடு கெட்ட மாயாவும் ரெண்டு பேருமா சேர்ந்து கல்யாண மண்டபத்தில் ஏன் பொண்ணு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு செஞ்ச தப்புக்கு எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாமல் உனக்கும் மாயாவுக்கும் என்ன உறவு இருக்குங்கிறது முன்னாடியும் நீ உண்மையை சொல்லணும்னு கேட்குறாங்க சாமுண்டேஸ்வரி.
எல்லா
மேடம் கண்டிப்பாக சத்தியமாக எங்களுக்குள்ளே இருக்கிற உறவை நான் எல்லாரும் முன்னாடியும் சொல்லிடுறேங்கிறாங்க. பொறுக்கி ராஸ்கல், உனக்கும் மாயாவுக்கும் இருக்கிற உறவை மறைச்சிட்டு என்னையே ஏமாற்றி என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சியல்ல, நல்ல வேளை என் ஃப்ரெண்டு மல்லிகா வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு உண்மையே தெரிஞ்சது. அவள் மட்டும் சொல்லலைன்னா என்னையும் ஏமாற்றி என் பொண்ணோட வாழ்க்கையும் வீண் பண்ணியிருப்பியல்ல, உனக்கு இந்த தண்டனை பத்தாதடா, இன்னும் அதிகமாக கொடுக்கணுங்கிறாங்க. ஐயோ மேடம், இதுவே எனக்கு அதிகம், இவ்வளவு நாளாக என்னை கட்டி போட்டு வச்சுருந்தீங்க, நான் மனசளவில் நொடிஞ்சு நொந்திருக்கேன், தயவுசெய்து என்னை அவுத்து விட்டுருங்க மேடம், எனக்காக மாயா அங்கே காத்திருப்பா, இனிமேல் மாயாவும் நானும் உங்கள் விஷயத்தில் தலையிடவே மாட்டோம், நாங்கள் எங்கேயாவது போய் பொழைச்சிக்கிறோன்னு கெஞ்சுறாங்க மகேஷ். எல்லாரும் முன்னாடியும் வந்து உண்மையை சொல்லணும், அப்படி சொல்லலேன்னு வச்சுக்கோ அதுக்கப்புறம் என்ன நடக்கும் தெரியுமாங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. ஐயோ மேடம், உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும், என்ன நடக்குங்கிறதுன்னு தெரியும், தயவுசெய்து நான் பொய்ய சொல்ல மாட்டேன், உண்மையை சொல்லிடுறேன், சத்தியமாக சொல்லிடுறேன்னு மகேஷ் சத்தியம் பண்ணுறாங்க. ரேவதி இந்த உண்மையெல்லாம் கேட்டு அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. சரி, அம்மா வர்றதுக்கு முன்னாடி யாருக்கும் தெரியாமல் திரும்பவும் போய் டிக்கியில் உட்காந்துக்கலான்னு சொல்லி ரேவதி சாமுண்டேஸ்வரி வர்றதுக்கு முன்னாடியே டிக்கியை திறந்து அவங்க உள்ள படுத்துக்கிறாங்க. சாமுண்டேஸ்வரி ரவிடிகிட்ட எச்சரிக்கை பண்ணிட்டு வராங்க, இவனை எக்காரணத்தை கொண்டு இன்னும் ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் விட்டுறாதீங்க, ஃபங்க்ஷன் அன்னைக்கு நானே ஃபோன் பண்ணுறேன், இவனை அங்கே மண்டபத்துக்கு இழுத்துக்கிட்டு வந்துருங்கன்னு சொல்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. சரி மேடம், நீங்கள் சொன்ன மாதிரியே நாங்கள் பார்த்துக்குறோங்கிறாங்க. இவன் கொஞ்சம் விட்டால் எல்லாத்துக்கும் ஏப்பம் விட்டுட்டு போயிடுவான், பார்த்து கவனமாக வச்சிருங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க சாமுண்டேஸ்வரி. இவங்க காருக்கு பின்னாடி தான் ரேவதி இருக்காங்கன்னு தெரியாமையே சாமுண்டேஸ்வரி காரை ஓட்டிகிட்டு போகிறாங்க. போனதும் வீட்டுக்கு போய் அங்கங்கே சுற்றி பார்க்குறாங்க. நல்ல வேளை யாரும் நம்மளை பார்க்கலேன்னு நினச்சிக்கிட்டு அவங்க மாடிக்கு போயிடுறாங்க. ரேவதி நடந்தது எல்லாம் மறுபடியும் மறுபடியும் நினச்சி பார்க்குறாங்க. அம்மா இவ்வளோ பெரிய வேலை பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சே, மகேஷ் இவங்க எதுக்காக கடத்தி வைக்கணும், என் வாழ்க்கையை ஏன் இப்படி வீண் பண்ணாங்க, மகேஷ் அப்படி என்னதான் தப்பு பண்ணியிருப்பான், இந்த டிரைவர் பையன் சொல்லித்தான் அம்மா இப்படி கடத்திருப்பாங்களான்னு ரேவதிக்கு நிறைய சந்தேகம் வருது. அப்படியெல்லாம் யார் சொன்னாலும் கேட்கவும் மாட்டாங்க. அப்படியே கேட்டிருந்தாலும் டிரைவருக்கு தெரிஞ்சுதானே கடத்திருக்கணும். ஆனால் டிரைவர் இது வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியாதுனால சொன்னார். அம்மாவும் இது வரைக்கும் யாருக்குமே இந்த விஷயம் தெரியாது, பத்திரமா பாதுகாப்பா நான் சொல்ற வரைக்கும் இவனை விட்டுறாதீங்கன்னு சொன்னாங்களே, அப்போ இதுக்கு பின்னாடி வேற எதுவும் மர்மம் இருக்கு, அது என்னன்னு தான் புரியல. யாருக்கும் தெரியாம அம்மா கடத்தி வச்சிருக்காங்கிறது வேணா கன்ஃபார்ம். இது தெரியாம நம்ம கார்த்தி டிரைவர் மேல சந்தேகப்பட்டுட்டோமேன்னு ரேவதி ரூமுக்கு போறாங்க. கார்த்தியை பார்த்தா நல்லா அசந்து தூங்குறாங்க. பாக்குறதுக்கு ரேவதிக்கு பாவமா இருக்கு. ச்சே, உண்மை என்னன்னு தெரியாம எப்படியெல்லாம் மனசு நோக பேசிட்டேன். அப்போவும் மகேஷுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, மகேஷை பத்தி எனக்கு தெரியாது தெரியாதுன்னு தான் சொன்னான், நான் தான் நம்பல, சந்தேகப்பட்டேன். அம்மாவே இப்படி ஒரு காரியத்துல இறங்கியிருப்பாங்கன்னு தெரியாம சந்தேகப்பட்டேன், ஐயோ பாவம்னு நினைக்கிறாங்க ரேவதி. ரேவதி கார்த்தியவே பார்த்துட்டு இருக்கும்போது கார்த்திக்கு தூக்கம் தெளிஞ்சு டக்குன்னு முழிச்சு பார்க்கறாங்க. ரேவதி தன்னையே உத்து பார்க்கறத பார்த்துட்டு, என்ன ரேவதி உனக்கு தூக்கம் வரலையான்னு கேட்குறாங்க.
எனக்கு
தூக்கம் வரல, ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால எனக்கு தூக்கமே பிடிக்கலைங்கிறாங்க. என்ன உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன், ஏன் இப்படி பேசிட்டு இருக்கேன்னு கார்த்தி கேட்கவும், மகேஷை நீ தான் கடத்தி வச்சிருக்கேன்னு நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், மகேஷை எங்கள் அம்மா தான் கட்டி போட்டு வச்சிருக்காங்கன்னு அந்த உண்மை எனக்கு தெரிஞ்சதுங்கிறாங்க.
என்ன ரேவதி சொல்ற, உங்க அம்மாவா மகேஷை கடத்தி வச்சிருக்காங்கன்னு கார்த்தி கேட்கவும் ஆமாங்கிறாங்க ரேவதி. வீண் பழி போடாத, என்னன்னு தெரியாம நீ பேசக்கூடாதுங்கிறாங்க கார்த்தி. நான் யாரையும் வீண் பழியெல்லாம் சொல்லலை, என் கண்ணால நான் பார்த்துட்டு வந்துதான் சொல்றேங்கிறாங்க ரேவதி. அப்படியா, மகேஷை எங்க கடத்தி வச்சிருக்காங்க, எங்க பார்த்தேன் நீ அப்படின்னு கார்த்தி கேட்கவும் ரேவதி தண்ணி குடிக்கலான்னு வெளியில போய் அப்ப சாமுண்டீஸ்வரி போன்ல பேசிட்டு இருந்ததை ஒட்டு கேட்ட ரேவதி, அம்மா அப்படி என்னதான் பேசிட்டு இருக்காங்க, அது பேச்சு வாக்குல மகேஷ்னு காதுல விழுந்தது, அப்ப மகேஷை பத்தி இவங்களுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்குதுன்னு நான் சந்தேகப்பட்டேன். நான் சந்தேகப்பட்ட மாதிரியே அம்மாவும் அப்பவே கார் எடுத்துக்கிட்டு மகேஷ் இருக்கிற இடத்துக்கு போனாங்க.
நான் அவங்க
காருக்குள்ள ஒண்டி இருந்ததா அம்மா பார்க்கல. அம்மா மகேஷை பார்த்து மிரட்டின போது நான் அந்த ஜன்னல் வழியா நின்று பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். தாலி பிரிச்சு கோர்க்கிற ஃபங்க்ஷன் அன்னைக்கு தான் மகேஷை வெளியிடுறதா அம்மா சொன்னாங்க.
எதனால
ஏன் இப்படி பண்றாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அம்மா செஞ்ச தப்புக்கு நான் உன்னை தப்பா நினைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கிறாங்க.
அப்பாடா
இப்போவாது உனக்கு உண்மை புரிஞ்சுதே, அது போதும் ரேவதிங்கிறாங்க கார்த்தி. அதுக்காக நான் இதை இப்படியே விட்டுருவேன்னு மட்டும் நினைக்காத. அம்மா செஞ்சது நூற்றுக்கு நூறு தப்பு. என்னோட வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டாங்க.
நான்
ஆசைப்பட்ட மகேஷ் கூட எங்க அம்மா என்னை சேர்த்து வைக்கல. அப்படி ஒரு வெறுப்பு என் மனசுல இன்னும் ஆறாம வலிச்சுக்கிட்டு தான் இருக்குதுங்கிறாங்க ரேவதி.
கார்
கார்த்தி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, மகேஷ் கெட்டவன்னு நான் சொன்னாலும் நீ நம்ப போறதில்ல, யா மகேஷை பத்தி புரிஞ்சுக்குவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க கார்த்தி.
நீ
அத்தை காரணத்தோட தான் மகேஷை கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. தாலி பிரிச்சு கோர்க்கிற விசேஷ தன்னைக்கு தான் மகேஷை வெளியிடுறதாவும் சொல்லியிருக்காங்க. அப்ப ரேவதி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவாங்களா இருக்கும்னு கார்த்தி நினைச்சிட்டு இருக்கும்போது என்ன யோசிக்கிற டிரைவர்னு கேட்கறாங்க ரேவதி.
இல்ல
நீ சொன்னதை நினைச்சு எனக்கு ஷாக்கா இருக்குதுங்கிறாங்க கார்த்தி. அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயம் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. எங்க அம்மா நான் விரும்பின மகேஷை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம எனக்கே தெரியாம மகேஷை கடத்திக்கிட்டு போய் கட்டி வச்சிருக்காங்க. உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
அம்
அம்மா செஞ்சது எனக்கு ஒரு துளி கூட பிடிக்கல. இவ்வளவு நாளா நான் உன்னை தப்பா நினைச்சதுக்கு நீ என்னை மன்னிச்சிடு. நான் ஆஸ்திரேலியா போறதுக்கு நீ எனக்கு எவ்வளவோ சப்போர்ட் பண்ணியிருக்க. நீ எனக்கு சப்போர்ட் பண்ணி நீ கையெழுத்து போட்டு கொடுத்ததுனால தான் எனக்கு விசா கிடைச்சிருக்கு. இப்பவும் ஒரு உதவி கேட்குறேன், உன்னோட சப்போர்ட்லேயே நான் ஆஸ்திரேலியா போகணும், அதுக்கு நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு கேட்குறாங்க. கார்த்தி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, நீ குடும்பத்தை விட்டு தனியாக அஞ்சு வருஷம் போய் வேலை செய்கிறது இது எனக்கு பிடிக்காத விஷயம்தான்.
இருந்தாலும்
இப்போதைக்கு நான் சொன்னாலும் அதை நீ ஏற்றுக்க போகிறதில்ல. என்ன செய்யறதுன்னு புரியாமல் அமைதியாக நிற்கிறாங்க கார்த்தி. என்ன நான் பாட்டு கேட்டுகிட்டே இருக்கேன், நீ பேசாமல் அமைதியாக நிற்கிறியே டிரைவர், எனக்கு நீ ஹெல்ப் பண்ணுவே தானே அப்படின்னு ரேவதி கேட்கவும் சொல்லு ரேவதி செய்கிறேங்கிறாங்க கார்த்தி. எங்கள் அம்மா எப்படி என்கிட்ட சில உண்மைகளை மறைச்சாங்களோ அதே மாதிரி நானும் அவங்கக்கிட்டேயும் சரி வீட்டில் இருக்கிறவங்க யார்கிட்டயும் சரி சொல்லாமல் நான் வெளிநாடு போகலான்னு இருக்கேன். நீயும் நானும் இங்கேருந்து வெளியூர் போகிற மாதிரி போகலாம். அதுக்கப்புறம் நான் சொல்லி கொடுத்த மாதிரி நீ வீட்டில் வந்து சொல்லிடு. நான் ஆஸ்திரேலியா போய் அங்கே வேலையில் ஜாயின் பண்ணனதும் உடனே எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த உண்மையிலையெல்லாம் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா உண்மையிலையெல்லாம் கோவப்பட மாட்டாங்க, என் மேலே தான் கொஞ்சம் கோவமாக இருப்பாங்க. அதுவும் கொஞ்ச நாள் ஆனால் சரியாக போயிடும். நீ அதையெல்லாம் பெருசாக மனசில் வச்சுக்காத. ஆனால் இப்போ வரைக்கும் நான் வெளிநாடு போகணுன்னா உன்னோட ஹெல்ப் எனக்கு தேவைங்கிறாங்க ரேவதி. ரேவதி சொன்னால் புரிஞ்சுக்கோ, குடும்பத்தை விட்டு நீ அவ்வளோ தூரம் போயிட்டா ஆகணுமாங்கிறாங்க கார்த்தி. கண்டிப்பாக நான் எல்லாத்தையும் விட்டு போயிட்டா ஆகணும். என் மனசு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு.
நான் இப்போ
விருப்பப்பட்ட வாழ்க்கை எனக்கு கிடைக்கல. வரைக்கும் ஏதோ ஒரு காரணத்துக்காக மகேஷை கடத்தி வச்சுட்டு என்கிட்ட உண்மையை சொல்லாமல் எங்கள் அம்மா நடிச்சிருக்காங்க.
என் மனசு பாவம்
அது பெரிய அளவில் பாதிச்சிருக்கு தெரியுமா? மகேஷ் என்ன பாவம் செஞ்சாரு? என்னை காதலிச்ச தவிர அவர் வேற என்ன தப்பு செஞ்சாரு?
மாயக்கை
இது வரைக்கும் அழுது புலம்பிக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்குன்னு யார் இருக்கா? மகேஷை தவிர வேற யாருமே இல்லை. நானும் மகேஷும் காதலிச்ச விஷயம் வீட்டுக்கு வேணா தெரியாம இருக்கலாம். ஆனா முறையா மகேஷ் வந்து என்னை பொண்ணு கேட்டதும் எங்க அம்மா முழு திருப்தியோடவும் சந்தோஷமா தானே பொண்ணு கொடுக்கறதாவும் சொன்னாங்க.
அம்மா
சம்மதத்தோடு தானே இந்த கல்யாணமும் நடந்தது.
கல்யாணத்தன்னைக்குங்க பார்த்து இப்போ அப்படி மகேஷை கடத்தி வச்சிருக்கிறது பெரிய தப்பல்லவா? அம்மா செஞ்ச தப்பை என்னால் ஒரு நாளும் மன்னிக்கவே முடியாதுங்கிறாங்க ரேவதி. கார்த்தி யோசிக்கிறாங்க, மகேஷ் மாயாவை பற்றி உண்மையை சொல்லலாமான்னு நினைக்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம், அப்படியே சொன்னாலும் இந்த ரேவதி நம்ப போறதில்ல. அவங்க ரெண்டு பேரும் அம்மா மக மாதிரி பழகுனாங்க, நீ தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு என்னை தான் தப்பா நினைப்பா. இப்போதைக்கு இதை பற்றி நம்ம அவகிட்ட சொன்னாலும் அவன் நம்ப போறதில்ல. அத்தையே பார்த்து மகேஷை நேரடியாக கூட்டிட்டு வந்து மாயா மகேஷ் ரெண்டு பேருமே எல்லாரும் முன்னாடியும் உண்மையை சொன்னாங்கன்னா தான் உண்டு. அப்பவும் நம்புவாளா இல்லை நம்ப மாட்டாளா, மூடத்தனமா இருப்பாளான்னு தெரியலேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க கார்த்தி. ராஜா என்ன யோசிக்கிறீங்க? மகேஷ் எங்க அம்மா கடத்தி வச்சிருக்கிறாங்கிற உண்மை எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு அம்மா கிட்ட இது ஏதாவது சொல்ல போறீங்களான்னு கேட்குறாங்க. சேச்சா, அப்படியெல்லாம் போட்டு கொடுக்குற பழக்கம் எனக்கு கிடையாதுங்கிறாங்க கார்த்தி. ஆமாம்மா, உங்களோட உயர்வான குணம் என்னங்கிறது எனக்கு தெரியும். இவ்வளவு நாளா நான் தான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கன்னு ரேவதி மனசார கார்த்திகிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க.
ரேவதி
பரவாயில்ல விடு, என்னை புரிஞ்சுக்கிட்டியே, எனக்கு அதுவே போதுங்கிறாங்க கார்த்தி. இதை பாரு, நீ நல்லவனா கெட்டவனான்னு என்னால் சரியாக யோசிக்க முடியல. இருந்தாலும் நீ எங்கள் குடும்பத்துக்கு இது வரைக்கும் செஞ்சதையெல்லாம் பார்க்கும்போது நீ ரொம்ப நல்லவன், எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப வேண்டியவன்னு எனக்கு தெரியுது.
ஆனா
நான் உன்னை விட்டு நான் பிரிஞ்சு போயே தான் ஆகணும். அப்போ தான் எங்கள் அம்மாளுக்கு ஒரு நல்ல பாடம் கற்பிச்ச மாதிரி இருக்குங்கிறாங்க ரேவதி. இல்லை ரேவதி, நீ தப்பு பண்ணுற. அம்மாவை பழி வாங்குறதா நினச்சி நீ தான் பலியாடாக போகிற. அப்பா அம்மா கூட பிறந்தவங்க இப்படி உறவுக்காரங்க எல்லாத்தையும் விட்டுட்டு அஞ்சு வருஷம் போய் தனியாக இருக்கிறேங்கிறது சொல்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆனா
ஆனால் அந்த பிரிவெல்லாம் உன்னால் தாங்கிக்க முடியாது. நீ ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிச்சு பாருங்கிறாங்க கார்த்தி. பாத்தியா, வாங்கின விலைக்கு வந்துட்டியா? எனக்கே நீ அட்வைஸ் பண்ண வந்துட்டியா? உன் வேலை என்னமோ அதை மட்டும் நீ பாரு. எங்கள் அம்மாவுக்கு மட்டும் நீ நல்ல மாப்பிள்ளையாயிரு சரியா? எப்பவுமே எனக்கு பிடிக்காதவன் தான் நீ அப்படின்னு மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் ஏறி இருக்கு. என்ன நடக்குன்னு.